Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9th standard Tamil காலாண்டு பொதுத் தேர்வு, இது போன வருஷம் நடந்த question paper. So last year book தான் இருக்கும், நியூ சிலபஸ் புக்கில் இது வந்து கவர் ஆகாது. ஸோ நம்ம இது வந்து எதுக்காக அப்லோட் பண்ணியிருக்கோம்னா, அந்த புக் பேக் எக்ஸசைஸ், அடுத்து மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோமில் இருக்கிறது மேபி கேரி ஓவர் ஆகலாம். நீங்கள் கொஷின் ஆன்சர்ஸ் மட்டும் விட்டுடுங்க, சரிங்களா? பகுதி 1 மதிப்பெண் 15, அதாவது 100 மதிப்பெண்ணில் வந்து 1 மார்க்ஸ் வந்து 15 வரும். இந்த சரியான விடையை தேர்வு செய்க, இது வந்து நமக்களோட நியூ சிலபஸ் புக் இருக்குது இல்லையா? ஸோ நியூ சிலபஸ் புக்கில் நமக்கு ஒரு ஒரு இயலில் இருக்கக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய இது பல உள் தெரிக இருக்கு இல்லையா, சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு அதை ஃபுல்லாக தரோவாக பண்ணிக்கோங்க. அதில் அதுக்கடுத்து ஜென்ரலாக வரும் இல்லையா, அதையும் இதில் கேட்டிருப்பாங்க. சிலதில் வந்து நமக்கு வந்து ஒரு பாடல் கொடுத்துட்டு அதிலேருந்து கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க இல்லையா, அதெல்லாம் ஜென்ரலாக வரக்கூடியது. நீங்கள் அந்த புக் பேக்கில் இயல் 1, இயல் 2, இயல் 3ல் இருக்கக்கூடிய அந்த புக் பேக்கில் பல உள் தெரிக அதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து தரோவாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பாடலை படித்தது சொன்னேன் இல்லைங்களா, பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க 12, 13, 14, 15 இந்த 4 கொஷினும் இந்த பாடல் ரிலேட்டடாக நீங்கள் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். பகுதி 2 பார்த்திங்கன்னா மதிப்பெண்கள் 18, பிரிவு 1, 2 மதிப்பெண். ஸோ விடைக்கேற்ற வினா அமைக்க. ஸோ இது எப்போவுமே 16th question பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆன்சர் கொடுத்துருவாங்க, அதுக்கு ரிலேட்டடாக கொஷின் எதை சொல்லுவாங்க, விடைக்கேற்ற வினா அமைக்க. அடுத்தது 17, 18, 19, 20, 21 இதில் நீங்கள் பழைய சிலபஸில் இருக்க கொஷின் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த மீன் இப்போ நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து பிரிவு 2 பார்த்தீங்கன்னா 2 மார்க்கை வந்து 5 × 2 10 எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடையளி. இது பாருங்கள், நமக்கு வந்து மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம்ல இருக்கும் இல்லையா, வல்லினம் மிகவும் இடங்களுக்கு 2 சான்றுகள். அடுத்து ஒரே சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக. கலைச்சொல் கண்டிப்பாக வந்து கலைச்சொல் தருக இருக்கு இல்லையா, அது கம்பல்சரி 2 மதிப்பெண் நம்ம வாங்கிடணும். எதெல்லாம் இம்பார்ட்டண்ட் கண்டிப்பாக வரும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பிழை நீக்கி எழுதுக, இதெல்லாம் ஜென்ரலாக கேட்கக்கூடாது, ஓகேங்களா? என்ன பிழையோ என்ன மிஸ்டேக்கோ அதை மட்டும் நம்ம ஜஸ்ட்டு எடுத்துகிட்டு எழுதணும். அடுத்தது 28 ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக, சரிங்களா? அடுத்து பகுதி 3 பார்த்தீங்கன்னா மதிப்பெண் 18, 2 × 3 6, 3 என்னும் எண்ணு பெயர் பிற திராவிட மொழிகளில் எவ்வாறு இடம்பெறுகிறது. இது வந்து நம்ம கொஷின்ஸு. ஸோ நியூ சிலபஸில் நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் கவர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு 31 பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த பேராகிராஃபை படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அதிலேருந்து கேட்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு நீங்கள் அந்த வினாக்களுக்கு விடையை வந்து சர்ச் பண்ணி எழுதுங்க. பிரிவு 2, எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்கவும். இது நமக்கு வந்து இப்போது நியூ சிலபஸ் போர்ஷன்ஸில் என்னென்ன கொஷின்ஸ் இருக்கோ அதை வந்து நெடுவினா இருக்கும் இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. குருவினா, சிறுவினா, நெடுவினா இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மனப்பாட பாடலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுத்தாகணும். ஸோ மனப்பாட பாடலை வந்து நல்ல தரவாக பார்த்துக்கோங்க, பிழை இல்லாமல். பிரிவு 3ல் வந்து எவையேனும் 2 வினாக்களுக்கு விடையளிக்க. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய இலக்கணம் என்னவோ நியூ சிலபஸில் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடித்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பகுதி 4ல் அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு நெடுவினாலேருந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது இப்போ இருக்க கொஷினை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது உங்கள் நண்பர் பிறந்தநாள் பரிசாக அனுப்பி எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் கால் முளைத்த கதைகள் என்னும் நூல் குறித்து கருத்துக்களை கடிதமாக எழுதுக அல்லது பள்ளியில் நடைபெற்ற இலக்கிய மன்ற விழா நிகழ்ச்சிகளை திரட்டி தொகுப்புரை உருவாக்குக. ஸோ தொகுப்புரை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை வந்து ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. மற்றபடி இம்பார்ட்டண்ட் என்னன்றது நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நீங்கள் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? 9th standard Tamil அப்படின்ற மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோ பாருங்கள். ஸோ அனைத்து வினாக்களும் 5 மார்க் கொஷின் இல்லையா? இலக்கிய மன்ற விழா நிகழ்வினை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா படம் உணர்த்தும் கருத்தை கவினுரை எழுதுக. ஸோ பிக்சர் டிஸ்கிரிப்ஷன் மாதிரி அந்த படத்தை பற்றின டிஸ்கிரிப்ஷன் எழுதணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க. இது வந்து ஒரு ஒரு இயல் பின்னாடி இருக்கக்கூடிய மொழிபெயர்க்க நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி புக் பேக்கில் இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் தரோவாக படிச்சிட்டிங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் வந்து நம்ம மார்க் மிஸ் பண்ணாமல் வாங்கிடலாம். இந்த மொழிபெயர்க்கெல்லாம் வந்து அந்த இயலில் இருக்கக்கூடிய இந்த மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல இருக்கக்கூடிய இந்த மொழிபெயர்க்க தான் கேட்குறாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து அதை ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து தெளிவாக எழுத ட்ரை பண்ணுங்கள். பாநயம் பாராட்டுக ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அல்லது என் பொறுப்புகள், அதாவது நிற்க அதற்கு தக தண்ணீரை சிக்கனமாய் பயன்படுத்துவேன். ஸோ இதை நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். நம்ம வந்து நிற்க அதற்கு தக ரிப்பீட்டடாக வந்து வருது. அதனால் என்னோடய பொறுப்புகள் 5 எழுதுக, நான் என்ன பண்ணுறேன் அந்த மாதிரி என்னை பாராட்டுக இருந்தால் அந்த மாதிரியான கொஷின்ஸ், அதாவது ஒரு ஒரு இயலில் இருக்கக்கூடிய நிற்க அதற்கு தக தெளிவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்வாங்கி கண்டு வரிசைப்படுத்தி இது பண்ணுங்கள். பகுதி 5 மதிப்பெண் 24, 8 மார்க் கொஷின்ஸ். 43, 44, 45. 43 பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸு. அடுத்து 44ல் வந்து விரிவானம் கொடுத்துருக்காங்க. இப்போ நியூ சிலபஸ் கொஷின்ஸ் என்னென்னவோ அதை பார்த்துக்கோங்க. 45 பார்த்தீங்கன்னா குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுக, முன்னுரை, அகழாய்வு, அகழாய்வின் சிறப்பு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா குறிப்பு அதான் இன்னொன்று. ஸோ இந்த ரெண்டு கட்டுரையில் உங்களுக்கு எது கிளியராக தெரியுமோ அது எழுதுங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மனப்பாட பாடலை ரெடியாக தரவாக ஆக்கிடணும். அதுக்கு அடுத்தது இது மொழியை ஆள்வோம் மொழியோட விளையாடு அந்த பார்ட்டை வந்து ஃபுல்லாகவே தரவு பண்ணிவிடுங்க. கடிதம் கட்டுரை இருக்கா அதை வந்து தரோவாக வந்து படிச்சிருங்க, பிழை இல்லாமல் எழுதுகிற அளவுக்கு. அடுத்து குருவினா சிறுவினா நெடுவினா இந்த மாதிரி படிச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். மார்க்கும் நல்லபடியாக ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.